Hello மக்களே, welcome back. நம்மளோட biggboss நேற்று என் எபிசோட்ஸ் எப்படி போச்சு அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறேன். நம்மளோட kamal அவர்கள் பயங்கரமாக சொம்பு தூக்கி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை தாண்டி ஒரு எபிசோட்ஸ் அப்படின்னா kamal அவர்கள் பயங்கரமாக அரசியல் பண்ணுவார். எக்ஸாம்பிளுக்கு மணி ஒரு தடவை ட்ரூ கலர் கம் அவுட் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னார். அதை எந்த அளவுக்கு லோக்கலாக இறங்கி எடுக்க முடியுமோ அந்த மாதிரி எடுத்து அதை பேசின வார்த்தைகள் ரொம்ப அரசியல் கலந்ததாக இருந்தது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை மணி வந்து அந்த மீனிங்கில் சொல்லலை, பட் kamal அவர்கள் அந்த அர்த்தத்தில் தான் நிக்சனை பார்த்துருக்கார் அப்படின்றது நம்ம எல்லாராலையும் அன்னைக்கு வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு maya அவர்கள் kamal அவர்களோட இணைந்து பயங்கரமாக அரசியல் வந்து ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ maya வந்து வாரத்தில் ஆறு நாள் ஒரு மாதிரி இருந்தாலும் அந்த ஏழாவது நாள் kamal அவர்கள் முன்னாடி மட்டும் ரொம்ப அப்பாவி மாதிரியும் எதுவுமே நடக்காத மாதிரியும், சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் ஆடுவாங்க. poornima எந்த அளவுக்கு ஒரு பல்ட்டி அடிக்கிறாங்களோ நட்பு நட்புன்னு சொல்லிட்டு முதுகுல குத்துவாங்க. அதே மாதிரி maya அவர்களும் மற்ற நாள்லாம் உதவி பண்ணிட்டு kamal அவர்கள் முன்னாடி poornima பற்றி ஏதாவது கேள்வி வந்தால் சார் எனக்கு தெரியாது சார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே தான் நேத்தோ நடந்தது. இப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன அரசியல் பண்ணாங்க அப்படின்ற கேள்வி வருதா? archana வந்து இந்த காலில் மார்க் போட்ட விஷயத்தை பற்றி பேசினாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் யார் மார்க் போட்டால் யார் கேவலமான வேலைக்கு ஹெல்ப் பண்ணா அப்படின்ற வரைக்கும் தெரியும். ஆனால் kamal அவர்கள் அதை வந்து நம்மளுக்கு ப்ரூவ் பண்ணோம், அதை நம்புனா நம்புங்க நம்பாட்டினா போங்க அப்படின்ற மாதிரியும் அவரை பற்றின விமர்சனங்களை கண்டுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி இன்டெரக்டாக poornima வுக்கு சொல்கிற மாதிரி அவங்க மக்களோட கருத்தை வந்து காதில் வாங்கலையாமா. ஸோ அதை வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ அப்போ நம்மளோட archana வந்து சொல்லியிருந்தது vichitra அவர்களை தான் வந்து பேசியிருந்தாங்க. சார் அவங்கள தான் ரெட் ஃபேமிலி மாதிரி இருந்து பட் அவங்க நான் சொல்லலை அப்படின்ற மாதிரியும் கார்டு அவங்கள்ட்ட தான் maya சம்மந்தமே இல்லாமல் எழுந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் இந்த மாதிரி எதுக்கெடுத்தாலும் இந்த மாதிரி எந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் உடனே நிக்சனோட பேர் வருது, அது வந்து ரொம்ப தவறான விஷயம், எதுக்கு எந்த மாதிரி ஒரு தப்பு வந்தாலும் நிக்சனோட பேர் வருது அப்படின்ற மாதிரி ஒரு அரசியலை உள்ளுக்க கொண்டு வந்தாங்க பாருங்க. ஐயோயோ வேற லெவல் மா நீ, kamal சாருக்கு ஜாடிக்கேத்த கூஜாதான் நீனு அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு கேமை வந்து அவங்க வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ kamal அவர்களும் அதுக்கு என்கரேஜ்மெண்ட் வேறு. ஸோ archana வந்து செம்மையாக ஸ்லிப்பர் ஷாட் ஓ அப்படியே போல்டாகவே கொடுத்தாங்கன்னு சொன்னால், சார் நான் வந்து அதில் தப்பு இருந்தது நான் சொன்னேனே தவிர யாரோட நேமையும் நான் இப்போ வரைக்கும் ஒரு வார்த்தை கூட மென்ஷன் பண்ண சொல்கிறாங்க. poornima வும் சொல்கிறாங்க, நிக்சனும் சொல்கிறாங்க, இல்லை அவங்க என்னோட நேம் சொல்லலைன்னு. ஏய் கம்முனுரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையை தட்டி விட்டுட்டு இல்லைங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் kamal அவர்களை பார்த்து போல்டாக சொல்லிருக்காங்க. இந்த ஒரு பொழப்பு தேவையா, இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு பொழப்பு தேவையா அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. இதுக்கு kamal அவர்களோட சப்போர்ட்ஸையும் பார்க்கும்போது தான் இவ்வளோ ஓப்பனாக சொம்பு தூக்காதீங்கடா அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நீங்களாம் என்ன தான் கழுவி ஊற்றினாலும் kamal அவர்கள் சொல்கிற மாதிரி kamal அவர்கள் அதை காதில் எடுத்துக்க மாட்டாங்க. maya அதனால இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணிகிட்டே இருப்பாங்க அப்படின்றதான் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா போன சீசன்லேருந்து போன எபிசோட் வரைக்கும் டீம் கேம் ஆனாலோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஸ்ட்ராட்டஜி பண்ணாலோ தப்புன்னு சொன்ன kamal அவர்கள் இந்த வாரம் ஓகே, அது உங்களோட ஸ்ட்ராட்டஜி, அது தப்பு கிடையாது, கேமில் நீங்கள் விளையாடக்கூடிய ஸ்ட்ராட்டஜியை வச்சு நாங்கள் எப்படி தப்புன்னு சொல்ல முடியும்னு சொல்கிறாங்க. ஏன்னா மாயாவோட டீம் ஆடின ஆட்டம் அப்படி, அதனால் இன்றைக்கி அவருக்கு ஸ்ட்ராட்டஜியோ இல்லை டீம் ஆடுறதோ தவறாக தெரியலை அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறது உண்மையாகவே சிரிப்பு வரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுதான் மக்களே. ஸோ kamal அவர்கள் அந்த ட்ரூ கலர் கம் அவுட் அப்படின்ற அரசியல் பேசினதுலேருந்து maya அவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு எங்கே ஹிண்ட்டை எடுக்கணும், எப்படி வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி. அதாவது பிரதீப் அனுப்புகிற மாதிரி archana வையும் பாயிண்ட் எடுத்து அனுப்பிடலாம் அப்படின்றக்காக ஆடப்பட்ட ஒரு அரசியல் ஆட்டம் தான் இது. ஆனால் archana அதுக்கு தரமான செருப்படி எல்லாரும் முன்னாடியும் போல்டாக கொடுத்தது வேற லெவலாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம்.